ஒரு சில மாவட்டங்களில் மட்டும் பரவலாக நமக்கு தமிழ்நாட்டில் ஒவ்வொரு நாளும் மழை பெய்து கொண்டிருக்கிறது. கடந்த 24 மணி நேரத்தில் ஒரு சில மாவட்டத்தில் மழையும் பதிவாகியிருக்கு. இன்னும் ஒரு சில மாவட்டத்தில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் மழை இல்லாமல் காணப்படுகிறது. சில மாவட்டங்களில் கடுமையான வெயிலுடைய தாக்கம் பகல் நேரங்களில் மேலும் தீவிரமாகி இருக்கிறது. அப்போ எப்போ நமக்கு தமிழ்நாடு முழுவதும் கனமழை கிடைக்கும்? ஏன் தமிழ்நாடு முழுவதும் தற்பொழுது கனமழை இல்லை அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்காகவே துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்தவரை ஒவ்வொரு நாளும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பொதுவாக நமக்கு இந்த தென்மேற்கு பருவமழை தொடங்கிய பிறகுதான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு மாவட்டங்களில் பரவலாக நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறதே அதிகரிக்கக்கூடும். அப்போ அது வரைக்கும் நமக்கு மழை இருக்காதா? தென்மேற்கு பருவமழை தொடங்கிய பிறகுதான் எல்லா மாவட்டத்திற்கும் மழை இருக்குமா அப்படின்னா, அதற்கு முன்பதாக பகுதியான மழையா இருக்கும். இப்போ ஒரு நாளைக்கு வந்து திருநெல்வேலி மற்றும் ராமநாதபுரம் போன்ற பகுதிகளில் மழை பெய்தால், இன்னொரு நாட்கள் தஞ்சாவூர், புதுக்கோட்டை போன்ற வேறொரு மாவட்டங்களில் மழை இருக்கும். அப்போ நமக்கு பகுதியாக சில மாவட்டங்களில் ஆங்காங்கே அதிலுமே நமக்கு பகுதியான மழை பொழிவை நம்ம வந்து அதிகமாக எதிர்பார்க்கலாம். அப்போ ஒரே நேரத்தில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்திற்கும் கனமழை அப்படிங்கிறது இந்த பிப்ரவரி, மார்ச் மற்றும் ஏப்ரல் மாதங்களில் வாய்ப்பு கிடையாது. அப்போ ஒவ்வொரு நாளும் ஒரு சில பகுதிகள் அல்லது ஒரு சில மாவட்டங்களில் அதில் சில பகுதிகளுக்கு மட்டும் பரவலாக நமக்கு மழை கிடைக்கும். அதுதான் கடந்த 24 மணி நேரத்திலையும் ராமநாதபுரத்தில் 3 சென்டிமீட்டர் மழையும், புதுக்கோட்டை மற்றும் திருநெல்வேலியில் தலா 2 சென்டிமீட்டர் மழை பொழிவும் பதிவாகி இருக்கிறது. ஆனாலும் பகல் நேர வெப்பநிலை சில மாவட்டங்களில் மிக கடுமையாகி இருக்கு. கரூர், பரமத்தி, அதை தொடர்ந்து திருப்பூர், சேலம் இது போன்ற பகுதிகளெல்லாம் கடுமையான வெயிலுடைய தாக்கம் பகல் நேரங்களில் ரொம்பவே தீவிரமாகி இருக்கு நம்ம பார்க்கிறோம். கிட்டத்தட்ட 38 டிகிரி செல்சியஸ்க்கும் மேலாக நமக்கு வெப்பம் பதிவாகிட்டு இருக்கு. ஏன்னா இந்த 38 டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். பொதுவாக நமக்கு இந்த மார்ச் மாத இறுதியிலோ அல்லது ஏப்ரல் மாத தொடக்கத்திலோ தான் 39, 40 டிகிரி செல்சியஸ்ல நம்ம பார்ப்போம். ஆனால் இப்போவே நமக்கு வந்து 38.5 மற்றும் 39 டிகிரி செல்சியஸ்லாம் கண்டிப்பாக இயல்பிலிருந்து 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரை கூடுதலான ஒரு வெப்பம் தான் அப்படின்னு நம்ம சொல்லணும். ஏன்னா பொதுவாக உள் மாவட்டங்கள் தான் முதல்ல வெயிலுடைய தாக்கம் தீவிரமடையும். அதுக்கப்புறம் தான் கடலோர டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் பகல் நேர வெப்பநிலை அதிகரிக்க நம்ம பார்க்க முடியும். இப்போ நமக்கு அடுத்து வரக்கூடிய இந்த மார்ச் முதல் வாரத்திலிருந்தே எல்லா மாவட்டத்திலையும் வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் அதிகரிக்க தொடங்கிரும். கண்டிப்பாக வரலாறு காணாத வெப்பம் பொறுத்த வரைக்கும் உறுதியாக நமக்கு வந்து பதிவாகும். இன்னொரு பக்கம் வெப்பசலன இடிமழையும் அதிகமாக நம்ம எதிர்பார்க்கலாம். இப்பவே நமக்கு ஆங்காங்கே மழை பெய்ய ஆரம்பிச்சாச்சு. புதுக்கோட்டை, திருநெல்வேலி, ராமநாதபுரம் போன்ற பகுதிகள், தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளும் டெல்டா மாவட்டத்தினுடைய கடலோர மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளுக்கும் பரவலாக நமக்கு மழை பெய்து வருகிறது. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சிகள் தேனி, தென்காசி, கன்னியாகுமரி, கோயம்புத்தூர்ல சில பகுதிகள், கோயம்புத்தூர் தெற்கு பகுதிகள், அதைத் தொடர்ந்து நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளிலும் பரவலாக நமக்கு அவ்வப்போது மிதமான மழை கிடைக்கும். உள் மாவட்டங்களிலும் பரவலாக நமக்கு மழை பொழிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஏற்கனவே கடந்த நாட்களில் கிருஷ்ணகிரி மாவட்டங்கள்லாம் பரவலாக மிதமான மழை கிடைச்சதை பார்த்தோம். அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் அவ்வப்போது வெப்பசலனம் காரணமாக ஆங்காங்கே மழை பொழிவுகளும் உறுதியாக நமக்கு நிச்சயமாக பதிவாகும். நண்பர்களே, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.